பாபநாசம்அருகேகபிஸ்தலம்ஊராட்சி உள்ளாட்சிதினவிழாவைமுன்னிட்டுசிறப்பு கிராமசபாகூட்டம் நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ஒன்றியம் கபிஸ்தலம் ஊராட்சியில் உள்ளாட்சி தின விழாவை முன்னிட்டு சிறப்பு கிராமசபா கூட்டம் பாபநாச ஊராட்சி ஒன்றிய கிராம ஊராட்சி ஆணையர் ஆனந்தராஜ் தலைமையில் நடைபெற்றது. அனைவரையும் கபிஸ்தலம் ஊராட்சி செயலர் தமிழ்செல்வன் வரவேற்று பேசி தீர்மானம் வாசித்தார். இத்தீர்மானத்தில் மகளிர் மேம்பாட்டு குழு அமைப்பு பதிவு செய்தல், பள்ளி குழந்தைகளுக்கு மனநலம் மற்றும் ஆலோசனை, மகாத்மா காந்தி வேலைவாய்ப்பு திட்டத்தின் பணிகள் தேர்வு, வடகிழக்கு பருவ மழைக்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மற்றும் ஆலோசனை, கொசு மூலம் பரவும் டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கை, ஊராட்சி பணிகள் தேர்வு செய்தல் ஆகிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்திற்கு கபித்தலம் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர் சௌந்தர்யா, கால்நடை மருத்துவர் மகேந்திரன், மகளிர் திட்ட வட்டார ஒருங்கிணைப்பாளர் சந்தியா ரேவதி ஆகியோர் பொதுமக்களிடம் தங்களது பணிகளை குறித்து சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் மருத்துவ உதவியாளர் சங்கவை மற்றும் கிராம சுகாதார பணியாளர், ஊராட்சி களப்பணியாளர், தூய்மை பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.